நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
நான் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் பக்கத்தில் குன்னத்தூர் கிராமத்திலிருந்து வரேன். நான் சேத்பட் திவ்யா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ப்ளஸ் டூ பொதுத் தேர்வை ஐநூற்றி தொண்ணூத்தைந்து மதிப்பெண் பெற்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் முதலிடம் பெற்றுள்ளேன். நான் இந்த வெற்றி மாவட்டத்தோடு முடிஞ்சிடும்னு நினச்சேன். அண்ணாவை பார்க்குற ஒரு பெரிய சான்ஸ் கிடைச்சது. ரொம்ப நன்றி அண்ணா. அதுக்கப்புறம் என்ன என்னுடைய இந்த வெற்றிக்கு காரணமான என்னுடைய முதல் பெற்றோர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக இந்த வெற்றி எனக்கு கிடையாது. அடுத்து என்னுடைய டீச்சர்ஸ், அதுவும் குறிப்பாக என்னுடைய காமர்ஸ் மிஸ், அவங்க தான் ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. அவங்க நான் டவுன் ஆகும் போதெல்லாம் உன்னால் முடியும் முடியும்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணி இந்த மேடையில் என்னை வந்து கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. அவங்க கண்டிப்பாக இதை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கும் மற்ற எல்லா டீச்சர்ஸ்க்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் அண்ணா, தமிழ்நாட்டில் எல்லா பெண்களுடைய பாதுகாப்பை வந்து ஒட்டுமொத்தமாக நான் உங்ககிட்ட வந்து சமர்ப்பிக்கிறேன். இது வந்து நீங்கள் கூடிய சீக்கிரமாக ரிவீல் பண்ணணும், அது ஒரு சர்ப்ரைஸ்.